வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 166 குறள் வந்து நாம பார்த்தோம். இப்போ வந்து 167வது குறளை வந்து நாம பார்க்கணும். இந்த குறள் வந்து என்னன்னா, அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். இப்போ பொறுமை இல்லாம நாம வந்து வள்ளுவரே மாரல் ஆங்கர்ல எவ்வளவு வருத்தப்பட்டு ஒரு சாபம் கொடுத்த மாதிரி அவர் கொடுத்தார். அதே மாதிரி இது வள்ளுவர் அவரு சாபம் கொடுக்கல. அவர் வந்து ஒரு செய்யவள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை அவரு சொல்றார். இந்த செய்யவள்ங்கிறது வந்து புராணங்கள்ல உள்ள கதையா, அது எந்த கதை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த விஷயங்களை வந்து நம்ம திருவள்ளுவருமே வந்து அந்த கதைகள் எல்லாம் வந்து அவர் அதை எங்கேயும் வந்து அவரு சொல்ல மாட்டார். ஆனாலுமே அவர் வந்து ஒரு மாரல் ஆங்கர் பட்ட மாதிரி அவ்வித்து அழுக்காறு உடையானை இந்த செய்யவள் அப்படிங்கக்கூடியவா அவன் வந்து ஒரு மாரல் ஆங்கர் உள்ள ஒரு ஆள். அவளும் இந்த மாரல் ஆங்கருக்கு அந்த மாரல் ஆங்கர்ல வந்து அவளும் சொல்றா. யாரும் மாரல் ஆங்கர் வந்து யாருக்கும் வரக்கூடாதுன்னு ஒண்ணு இல்லையே. திருவள்ளுவர் அவருக்கு வருது. அதே மாதிரி செய்யவள்ங்கிற ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அல்லது ஒரு மக்கள் கூட்டமோ அல்லது ஒரு ஆட்சியாளர்களோ அல்லது ஒரு பெரிய போலீஸ் நிர்வாகமோ, அப்போ அப்படி ஒரு இந்த இதுகளையெல்லாம் கண்டு கொண்டு இருக்கிறவங்க. அப்போ அவங்க வந்து அந்த செய்யவள் தவ்வையை காட்டிவிடும்.
வந்துட்டு இந்த செய்யவள் வந்து நீதான் போ, நான் வந்து சொன்னா நடக்கல, நீங்க போங்க. இப்போ இந்த ஒரு ஜட்ஜி வந்து வந்து செஷன்ஸ் கோர்ட்ல வந்து ஒரு இதாகுது. அவர் உடனே என்ன செய்தாரு, நம்ம வந்து ஹைகோர்ட்டுக்கு கமிட் பண்றாருல்ல, வேண்டாம் இது வந்து சரியில்லை, இந்த இது வந்து ரொம்ப இந்த கேஸினுடைய ராமிஃபிகேஷன்ஸ் வந்து ரொம்ப டீப்பரா இருக்கு, இதனுடைய வேர்கள்லாம் ரொம்ப ஆழமா போகுது, இதை வந்து இந்த ஒரு சாதாரணமான ஒரு இதுகள்ல வந்து இதை வச்சு இதை தீர்க்க முடியாது, இதை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு குழு போட்டு இந்த இவங்களை வந்து என்னென்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட் பண்றாங்க. ஒரு மேல் கோர்ட்டுக்கு வந்து கமிட் பண்றாங்க. அதே மாதிரிட்டு இந்த செய்யவள் என்ன செய்யறா, தவ்வையை காட்டி விடும், இந்த ஐயம்மா நீ பாத்துக்க, இந்த உன் கோர்ட்டுக்கு இதை நான் அனுப்புறேன், நீ என்னன்னு சொல்லி நீ பாரு, ஏன்னா இது வந்து நான் டீல் பண்ற அளவுக்கு வந்து இது இல்லை, ரொம்ப மோசமா இருக்கு, நீ தான் வந்து இதை வந்து சரியானபடி இதை இவங்களை ஹேண்டில் பண்ணி இதை வந்து இவங்களுக்கு வந்து சரியான பனிஷ்மெண்ட்டோ அது எதையோ அதை நீ தான் கொடுக்கணும், பார்த்துக்க. அது யாருகிட்ட வந்து இப்படி வந்து அவங்க வந்து பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ்வித்து அவ்வித்து ஒரு வஞ்சகமான ஒரு காரியமுடைய அந்த மக்கள். எவனோ ஒருத்தன் ஒரு வஞ்சகமான ஒரு ஆள், அவன் வந்து ஒரு அவ்வித்து அதுக்கப்புறம் வந்து பொறாமையினால நிறைய காரியங்களை வந்து அவன் வந்து செய்யறான். அப்படிப்பட்ட ஒருவனை அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டி. இவ்வளவு தூரத்துக்கு வந்து செய்யறான் ஐயா. பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த ஒரு சென்னை யூனிவர்சிட்டியில வந்து நடந்த ஒரு பெண்ணை பத்தி, ஒரு பெண்ணை வந்து எவ்வளவு தவறுதலாக வந்து ஒரு ஒரு மனிதன் ஒரு பெண்ணை வந்து அவ்வளவு தூரத்துக்கு கற்பழிச்சு செய்த ஒரு மனிதன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள், அப்படிப்பட்ட அந்த அவங்க வந்து என்னன்னா அந்த அவ்வித்து இந்த மாதிரி வஞ்சகமான மனிதர்களை எல்லாம் அவ்வித்து அழுக்காறு உடையானை இவங்களை வந்து நம்ம என்ன செய்ய, இவங்களால வந்து இந்த நாட்டுக்கு ஏற்படக்கூடிய இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் பாருங்க. அப்போ அப்படி வரும்பொழுது திருவள்ளுவர் வந்து முன்னால வந்துகிட்டு சுற்றம் வந்து உடுப்பதற்கும் உண்பதற்கும் எல்லாம் கெடும்னு சொன்ன அந்த மாரல் ஆங்கிள் அவரு இன்னைக்கு வந்து சொல்றாரு. அந்த செய்யவள் அவ வந்து அவ அந்த நாட்டினுடைய பரிபாலனத்திற்கு உரிய ஒரு பெண்ணோ அல்லது வந்து அந்த ஒரு நிர்வாகமோ ஏதோ அந்த செய்யவள் தவ்வையை காட்டி அப்ப அந்த இங்க கூட்டு போங்க, இத இவன் கேஸ் எல்லாம் வந்துக்கிட்டு நம்ம டீல் பண்ண முடியாது. பெரிய இடத்துல சரியான வந்து பனிஷ்மெண்ட் வந்து இந்த ஆளுக்கு கிடைக்கணும். இப்போ ஒரு பக்கத்துல முந்தின குறள்ல வந்து தன்னுடைய மாரல் ஆங்கிள் அவர் சொல்லக்கூடியது, இன்னொரு பக்கத்துல அரசாங்கத்தினுடைய ஒரு பெரிய அமைப்பு கையில கொடுத்து டீல் பண்ண சொல்றாங்க. அவங்க உடனே வந்து ஒரு பெரிய செய்யவள் அப்படின்னா சிறியவள், தவ்வைனா மூத்தவள். இவங்க வந்து நம்ம ஆட்கள் வந்துகிட்டு அதை வந்துகிட்டு மூதேவி ஸ்ரீதேவி அப்படி இப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது யாரு எங்க பார்த்தா யார வந்து மூதேவி ஸ்ரீதேவி? ஒரு நாட்டினுடைய நிர்வாகமே வந்து ஒரு அதான் சொன்னல, ஒரு ஒரு கோர்ட்ல வந்து ஒரு ஸ்மால் கோர்ட்ல இருந்து ஒரு பிக்கர் கோர்ட்டுக்கு அது வந்து போகுது, கமிட் பண்றாங்க. செஷன்ஸ்ல இருந்து ஹை கோர்ட்டுக்கு கமிட் பண்றாங்க. ஆமாப்பா நீங்க பாத்துக்கிடுங்க. அவ்வளவு தூரத்துக்கு பெரிய பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து உரியவர்கள். வஞ்சகம் இருக்கு, அதுக்கப்புறம் பொறாம, இவ்வளவுத்தையும் வந்து நீங்க வச்சுக்கிட்டு இவ்வளவு செய்யும் பொழுது இதை வந்து யோசிச்சு பாருங்க. இது எதனால வந்து நீங்க வந்து இந்த பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து இந்த சர்க்கார் வந்து நீங்க ஒரு வஞ்சக எண்ணத்தோட அவ்வித்து அதுக்கப்புறம் வந்து பொறாமை இந்த திராவிட ஆட்சி தானே வந்து மீண்டும் மீண்டும் இங்க வந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாலின் வந்து 40 வரும் சொன்னாருன்னா 40 வருது. அப்போ இதுகளை வந்து நம்ம வந்து இதை கண்டு பொறாமப்பட்டு எப்படி இப்போ நீங்க வந்து இங்க வந்து மற்ற இடங்கள்ல உங்களுக்கு வருதுன்னா அங்க நீங்க கை கொள்ளக்கூடிய முறைகள் எல்லாம் என்ன, எவ்வளவு பெரிய பவர்ல எதை எதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து இந்தியா பூராவுக்குமான ஆட்சியை தக்க வைக்க முடியுது. அதற்கு சிலவர்கள் வந்து துணை போறாங்க. உங்களை கண்டு நாங்க பொறாமப்பட முடியுமா? நீங்க வந்து எத்தனையோ வந்து மாநிலங்கள்ல வந்து நீங்க இருந்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் நீங்க இருக்க முடியல அப்படின்னு சொன்னா, இங்க மட்டுமா இருக்க முடியல, கர்நாடகத்துல இருக்க முடியல, இங்க ஆந்திராவுல நீங்க இல்ல, ஒரிசாவுல வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அங்க ஒரு என்னது அவர் ஏதோ ஒரு பட்நாயக் தவறான ஒரு அணுகுமுறையில கொண்டு ஆட்சியை கொடுத்துட்டு போயிட்டாரு அந்த ஆளு உங்ககிட்ட. ஆக இப்படி வந்து இருக்கக்கூடியதுல இதுல உங்களையுமே பொருத்தி பார்க்கலாமே. நீங்க வந்து அவ்வித்து அழுக்காறு உடையானை நாளைக்கு வந்து வரும் பொழுது நீங்க வந்து உங்களையும் வந்து இந்த செய்யாள் தவ்வையை காட்டி விடணும். நாளைக்கு உங்களுக்கும் வந்து நாங்க பொண்ணு மக்கள் மத்தியில தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. பார்த்துக்கிடுங்க, கண்டிப்பா இதை விட பெரிய பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஆக ஆக இந்த இந்த அழுக்காறுங்கிறது ஏதோ வந்துட்டு தனி மனிதன் வந்து அவனும் வந்து தன்னுடைய அழுக்காறுங்கிறத அந்த எண்ணத்தை போக்கணும்னு சொல்லும் பொழுது இந்த பொலிட்டிக்கலா வந்து இந்த இதுகள் வந்து இந்த அழுக்காறுனால என்ன நடக்குது, எப்படி வந்து மக்களெல்லாம் வஞ்சிக்கப்படுறாங்கன்னு அதை சொல்லும் பொழுது இதை வந்து வள்ளுவர் மாதிரி இதை வந்து இவ்வளவு உறுதியோட அதை எதிர்த்து இப்படி அவ்வித்து அழுக்காறு உடையானையெல்லாம் அவர் வந்து சொல்றாருன்னா எவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயம். 2000 வருஷத்துக்கு முன்னால நம்ம அப்படித்தானே இருந்திருக்கோம். இதையெல்லாம் வந்து நீங்க வந்து தெரிஞ்சு இதை பற்றி வந்து நீங்க பேசணுமே ஒழிய, இதை பற்றி தானையா வந்து பெரியாரும் அண்ணாவும் அன்னைக்கே வடக்கு வாழ்கிறது தெற்கு தெரிகிறதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலப்போக்குல அவங்க எல்லாம் இல்லைன்னு உங்களுக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியலன்னு அவங்களை எல்லாம் தாறுமாறா பேசிக்கிட்டு இருக்கிறது இதுதான் உங்க லட்சணமா? நண்பர்களே, இது வந்து இந்த அழுக்காருங்கிற விஷயம் பர்சனல் கேரக்டர் மட்டும் இல்லை, இது வந்து பொலிட்டிக்கல் கேரக்டரும் இல்லை. ஆக இந்த மாதிரி வந்து திருவள்ளுவர் வந்து இந்த விஷயத்த இப்படி ஆயிருக்கு. ஆச்சரியமான குறள் இந்த 66ம் 67ம் ஆச்சரியமான குறள். ஒரு ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வாணி. பிஜேபி சர்க்கார் இனிமேலாவது திரும்பணும். ஏதோ அன்னைக்கு வந்து ஆட்சியில இருப்போங்க, எப்பவும் இருந்துட மாட்டோம், காலங்கள் மாறும். ஆகவே நண்பர்களே, நாம நம்மளுடைய இந்த பயணத்தை வந்து இந்த திருக்குறள் பயணம் இருக்க அது வந்து ஒரு நமக்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு குறளை வந்து கொடுத்த நம்முடைய வள்ளுவர் பேராசானை வந்து நாம் என்னைக்கும் நாம மறக்கக்கூடாது. அவரு சொன்ன வழியில நடக்கிறது மட்டும் இல்லாமல் நாம வந்து நம்முடைய பழைய குளோரியை வந்து நாம மீட்டெடுக்கணும். இன்னைக்கு கூட பாருங்க, இந்த கீழடி, இந்த சிவகளை, அதில் உள்ள ஃபைண்டிங்ஸ் எல்லாம் வந்து கார்பன் ரேட்டிங் கொடுத்து இந்த 5000 வருஷத்துக்கு முன்னால வந்து இந்த இரும்பு ஏஜ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அயன் ஏஜ், அது வந்து இங்கதான் இங்க வந்து இந்த சிவகலையில இந்த பகுதிகள் எல்லாம் தோண்டி இருக்கு. இன்னைக்கு வந்து பத்திரிகைகள்ல தலையங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கு காலையிலே அதை படிக்க முடியல, எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க நாம இன்னைக்கு வந்து சிறுமையா இருக்கும் சார். நீங்க எல்லாம் நீங்க இப்படி இருக்கிறதுனாலதான்.
இந்த சிறுமையை விட்டு நம்ம போகணும்னா நாம வந்து நமக்காக என்னங்கிறது இல்லாம நம்முடைய மக்களுக்காக, நாட்டுக்காக அப்படின்னா அவங்க வந்து இதை செய்து இதை கொண்டு வர முடிஞ்சது. அதை வந்து இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு முடியுமோ அந்த ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு ஸ்டாலின் வந்து முயற்சி பண்ணி அதை செய்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால நாம வந்து இன்னும் வந்து அந்த நம்முடைய குளோரி, பாஸ்ட் குளோரியை வந்து நாம அடை அதற்கு நீங்கள் எல்லாம் வந்து திருக்குறளை வந்து நல்ல முறையிலே பின்பற்றி நம்முடைய அதை வந்து எல்லாரும் வீரர்களாக இருக்க வேண்டும். தைரியமான மனிதர்களாக இருந்து எதற்கும் பயப்படாமல் துணிந்து நிற்கிறாங்க. சரி நண்பர்களே, நாம வந்து அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.